அப்படி அந்த கோபுரத்தின் நிழல் கீழே விழாது என்கிற ஒரு செய்தி உண்டு. அது இல்லை என்பதுதான் அறிவியல். நிழல் கீழே விழுமா விழாதா என்பது குறித்து நமக்கு கவலை இல்லை. ஆனால் தோழர்களே, அந்த பெரிய கோபுரத்தின் கலை அழகையும் புயல்களை கடந்து நிற்கிற அதனுடைய பொறியியல் அறிவையும் பார்த்து வியக்கிற அதே நேரத்தில் அந்த கோயில் கட்டப்பட்ட காலத்தில் அதில் அடிமைகள் பயன்படுத்தப்பட்டார்கள் என்பதையும், அது வரி கொடுக்க முடியாமல் பலர் இதே தஞ்சையிலே தற்கொலை செய்து கொண்டார்கள் என்பதையும் இணைத்து பார்த்தால் நீங்கள் முற்போக்கு திசையில் சரியாக சிந்திக்கிறீர்கள் என்று பொருள். பொன்னியின் செல்வன் அப்படின்னு கல்கி அவர்கள் நாவல் எழுதியிருக்காரு, மணிரத்னம் ஐயா படம் எடுத்திருக்கிறார். ஆனால் உண்மையிலேயே பொன்னியின் செல்வன் யாருன்னு கேட்டீங்கன்னா பி சீனிவாசராவ் தான். ஏன் தெரியுமா? பி சீனிவாசராவ் என்கிற அந்த சிகப்பு நதி காவிரி உற்பத்தியாகிற அதே குடகு மலையிலிருந்து தான் புறப்பட்டு தமிழ்நாட்டை நோக்கி வந்தது. பொன்னியின் செல்வன் ராஜராஜ சோழன் மட்டுமல்ல, பி சீனிவாசராவ் அவர்களும் கூட உண்மையிலேயே ஒரு பொன்னியின் செல்வன் தான். குடகிலிருந்து புறப்பட்டு வந்த காவிரி பயிர்களை செழிக்க வைத்ததென்றால் பி சீனிவாசராவ் உரிமைகளை செழிக்க வைத்த போராளியாக இந்த மண்ணிலே இன்றைக்கும் உறங்கிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய முற்போக்கு எழுத்தாளர்கள் பாலஸ்தீனத்திலே செத்து விழுகிற பச்சிலம் குழந்தைகளுக்காகவும் யார் ஒருவர் தன்னுடைய எழுத்தால் கலையால் அழுகிறானோ, அது மட்டுமல்ல எழுகிறானோ, அவன்தான் உண்மையான கலைஞனாக இருக்க முடியும். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடுமையான நேர நெருக்கடி, இதற்கு மத்தியிலே நம்முடைய மாநாட்டை நமக்கே உரிய கட்டுப்பாட்டோடும் நேர ஒழுங்கோடும் நடத்தி செல்ல வேண்டிய பொறுப்பு நம் அனைவருக்கும் இருக்கிறது. ஒரு துவக்க அமர்வு என்கிற முறையில் வயர் பத்திரிகையினுடைய ஆசிரியர் அன்பிற்கினிய தோழர் சித்தார்த் வரதராஜன் அவர்கள் காணொலி வழியாக நம்மோடு உரையாற்றினார். அவருக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த உரையை அவரை பார்க்காமலே மொழிபெயர்த்த நம்முடைய அமைப்பின் முக்கியமான தூண்களில் ஒருவரான வரவேற்பு குழுவின் மிக முக்கியமான தோழராக இருந்து பணியாற்றி கொள்ளக்கூடிய நம்முடைய மாநில குழு உறுப்பினர் தோழர் விஜயகுமார் அவர்களுக்கும் நம்முடைய கரவொலியின் வழியாக நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் நம்முடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் வெண்புரா அவர்கள் வாசித்த அந்த அஞ்சலி உரையில் இரண்டு முக்கியமான ஆளுமைகள் விடுபட்டு விட்டார்கள். ஒன்று, கேரளத்தினுடைய முன்னாள் முதல்வர், நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற ஒரு மார்க்சியத்தின் வழிகாட்டியாக, ஒரு மங்கா பேரொளியாக விளங்குகிற கேரளத்தினுடைய முன்னாள் முதல்வர் அன்பிற்கினிய தோழர் VS Achuthanandan அவர்களுடைய மறைவுக்கும், அதே போல் ஒரு முற்போக்கு முகமாக, தமிழ் இலக்கியத்தினுடைய முற்போக்கு முகமாக விளங்கிய தீவுகள் கரையேறுகின்றன, நந்தனை எரித்த நெருப்பின் உச்சம் மிச்சம் என்கிற கவிதை உட்பட நூற்றுக்கணக்கான கவிதை நூல்களை யாத்து தந்த ஈரோடு தமிழன்பன் அவர்களுக்கும் இந்த மாநாடு அஞ்சலி செலுத்துகிறது என்று சொல்லி, தலைமை உரை என்கிற முறையில் ஒரு சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தை உருவாக்கிய ஆதி விதைகளில் இருவராக விளங்கக்கூடிய நம்முடைய அன்பு தலைவர் என். சங்கரையா அவர்களும் கே. முத்தையா அவர்களும் வெளியே அமர்ந்து உரையாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என்ன பேசியிருப்பார்கள் என்று யோசிக்கிற பொழுது, 50 ஆண்டுகளுக்கு முன்னால் மதுரை திடீர் நகரில் மோட்டார் சங்க யூனியன் அலுவலகத்தில் செம்மலரிலே எழுதி கொண்டிருந்த 35க்கும் மேற்பட்ட எழுத்தாளர்களை ஒன்று கூட்டி தமுஎகச என்ற இந்த அமைப்பை உருவாக்கியிருக்கிறோம். நம்முடைய வாரிசுகள், நம்முடைய படைவரிசை இந்த 50 ஆண்டுகளை மிகச் சிறப்பாக கடந்து நமக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள் என்றுதான் நம்மை வளர்த்த அந்த இரண்டு பெரும் ஆளுமைகளும் இன்றைக்கு பேசிக்கொண்டிருப்பார்கள், மகிழ்ச்சி தெரிவித்திருப்பார்கள். நமக்கு ஒன்றும் புராணிகத்திலெல்லாம் நம்பிக்கை இல்லை. அவர்கள் சொர்க்கத்திலே அமர்ந்து பேசுவார்கள் என்று நான் சொல்லவில்லை. ஒருவேளை பேசியிருந்தால் இப்படித்தான் பேசியிருப்பார்கள், மகிழ்ந்திருப்பார்கள். அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள் என்கிற உணர்வோடு இந்த அமைப்பை உருவாக்கிய நம்முடைய தலைவர்களில் ஒருவரான அன்பிற்கினிய தோழர் எஸ்.ஏ. பெருமாள் அவர்கள் இன்றைக்கும் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுபோல அன்றைக்கிருந்த அந்த செம்மலர் எழுத்தாளர்கள் கூடி உருவாக்கிய நம்முடைய அமைப்பு அவசர நிலை காலத்திலே தான் இந்த அமைப்பு 1975 உருவானது. முதல் மாநாட்டை மதுரை தமுக்கம் மைதானத்தில் நாம் நடத்தினோம். அண்மையில் பொன்விழா மாநாட்டின் துவக்கத்தை மதுரையிலும் நிறைவு நிகழ்வை சென்னையிலும் நாம் நடத்தினோம். நான் யோசித்து பார்த்தேன், மோட்டார் யூனியன் அலுவலகத்திலே உருவாக்கப்பட்ட இந்த 50 ஆண்டு காலமாக இந்த வாகனம் ஒரு நாள் கூட நிற்காமல் ஓடிக்கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு எரிபொருள் என்ன என்று யோசித்து பார்க்கிற பொழுது ஏராளமான முற்போக்கு படைப்பாளிகள், கலைஞர்கள், பண்பாட்டு போராளிகளினுடைய வேர்வையும் இரத்தமும் தான் இந்த அமைப்பை 50 ஆண்டு காலமாக எரிபொருளாக இருந்து இயக்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. பொதுவாக தமிழ்நாட்டிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதை என்று சொல்வார்கள். அது ஒரு அறிவியல் சொற்றொடர் தான். ஏனென்றால் கிணறு வெட்டுகிற பொழுது இந்த ஐம்பூதங்களும், நீர் உள்ளிட்ட ஐம்பூதங்களும் வரும் என்பதைத்தான் அறிவியல் பூர்வமாக கிணறு வெட்ட ஐம்பூதங்களும் வரும் என்று சொல்வார்கள். ஆனால் ஒருவேளை கிணறு வெட்ட நாம் கிணறு வெட்டுகிற பொழுது உண்மையிலேயே பூதம் வந்தது, பல சமயங்களிலே வந்தது. ஆனால் தமுஎகசவுக்கு இருக்கிற சிறப்பு என்னவென்றால், நாம் கிணறு வெட்டுகிற பொழுது பூதம் வந்தால் அந்த பூதத்தையும் சேர்ந்து கிணறு வெட்ட வைக்கிற ஆற்றலும் துணிவும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்துக்கு உண்டு என்பதற்குத்தான் மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட சூப்பர் தணிக்கை மசோதாவை, ஏனென்றால் திரைப்படத்துறையிலிருந்து வந்தவர் தான் திரு எம்ஜிஆர் அவர்கள். ஆனால் அவருடைய ஆட்சி காலத்திலேயே ஒரு கடுமையான தணிக்கை விதிகளோடு ஒரு சட்டத்தை கொண்டு வந்த பொழுது திரைத்துறை திகைத்து நின்றது. அன்றைக்கு உண்மையிலேயே அதை எதிர்த்து களம் கண்டது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் அன்றைக்கு இருந்தது. அன்றைக்கு ஒரு திரைப்பட இயக்குனர் வந்து பேசுகிற பொழுது சொன்னார், நாங்கள் எல்லாம் பூனைக்கு யார் மணி கட்டுவார்கள் என்று யோசித்துக் கொண்டிருந்தோம், ஆனால் தமுஎகச துணிந்து பூனைக்கு மணி கட்டியது என்று சொன்னார். அந்த மேடையில் இருந்த நம்முடைய அன்பு தலைவர் கே முத்தையா அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் முற்போக்கு படைப்பாளிகள், பூனைக்கு மட்டுமல்ல தேவைப்பட்டால் புலிக்கு கூட மணி கட்டுகிற ஆற்றல் எங்களுக்கு உண்டு என்று சொன்னார். அதே போல் ஆனந்த விகடனுடைய ஆசிரியர் மரியாதைக்குரிய பாலசுப்ரமணியம் அவர்கள் அவருடைய பத்திரிகையிலே வெளியிடப்பட்ட ஒரு கருத்து படத்திற்காக கைது செய்யப்பட்ட பொழுது அதற்காகவும் தமிழ்நாட்டினுடைய கலை இலக்கிய ஆளுமைகளை இணைத்து ஒரு பெரும் இயக்கத்தை நடத்திய பெருமை நம்முடைய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்துக்கு உண்டு. அதுபோல நம்முடைய மரியாதைக்குரிய எழுத்தாளர் பெருமாள் முருகன் அவர்கள் மாதொரு பாகன் என்கிற நாவலை எழுதியதற்காக கடுமையான சட்ட மற்றும் சமூக அச்சுறுத்தலுக்கு ஆளானார். கடுமையாக நெருக்கடி கொடுக்கப்பட்டது. அவர் ஒரு நிலையில் விரக்தியின் விளிம்பிற்கு சென்று, இனி நான் எழுத மாட்டேன், பெருமாள் முருகன் செத்துவிட்டான் என்று சொன்னார். அவர் அப்படி சொன்னாலும் கூட நாம் அதை பார்த்து வேடிக்கை பார்க்கவில்லை. அன்றைக்கு நாம் களத்திலும் போராடினோம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் நம்முடைய அன்றைய பொதுச் செயலாளர் தோழர் ச. தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய பெயரிலே நம்முடைய சங்கத்தை வழிநடத்தக்கூடிய வழக்கறிஞர் செந்தில்நாதன் அவர்கள் வழக்கு தொடுத்தார்கள். அந்த வழக்கின் முடிவில் எழுத்தாளர்கள் விரும்புவதை எழுதுகிற உரிமை உண்டு என்று சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பெற்றுக் கொடுத்த அமைப்பு நம்முடைய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம். அப்படி மரித்து போனேன் என்று சொன்ன மரித்து போன இயேசுபிரான் மீண்டும் எழுந்தாரா என்று நமக்கு தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டில் கருத்துரிமையின் கழுத்து நெரிக்கப்பட்டு ஒரு எழுத்தாளன் மரித்து போய்விட்டேன் என்று சொன்னதை கூட கருத்துரிமைக்காக களமாடி சட்டமன்றத்தில் சட்ட போராட்டத்தை நடத்தி மீண்டும் அவரை உயிர்த்தெழ வைத்த ஒரு உயிருள்ள அமைப்பு தான் நம்முடைய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம். அதுபோல இன்றைய நம்முடைய அன்பு தலைவர் SAP அவர்கள் சொன்ன பொழுது நாங்கள் விளையாட்டாக சொன்னோம், நம்முடைய தலைவர் ரஷ்ய எழுத்தாளர்களைப் போலவே வந்திருக்கிறார் இன்று என்று, ஆண்டன் செக்காவை போல, மிக்கையில் சோலக்கோவை போல. ஆனால் ஒரு நிலையில் சோவியத் யூனியனிலே ஒரு பின்னடைவு ஏற்பட்ட காலத்தில் இங்கே சிலர் சொன்னார்கள், சோசலிச யதார்த்தவாதம் இறந்துவிட்டது, இனிமேல் சோசலிச யதார்த்தவாதத்திற்கு வாய்ப்பில்லை, இன்னும் சொல்ல போனால் யதார்த்தவாத எழுத்துக்கு கூட இனிமேல் தமிழில் இருக்காது என்று சொன்ன பொழுது அன்றைக்கு செம்மலரும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கமும் தான் இல்லை, சோசலிச யதார்த்தவாதத்திற்கு ஒருபோதும் மரணம் இல்லை என்று கம்பீரமாக முழங்கிய அமைப்பு நம்முடைய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம். அது மட்டுமல்ல தோழர்களே, இன்றைக்கு வரைக்கும் கடந்த 3 ஆண்டுகளை நீங்கள் திரும்பி பார்த்தால் கல்வி உரிமைக்காக, பண்பாட்டு உரிமைக்காக, கருத்துரிமைக்காக பல போராட்டங்களை நாம் நடத்தி இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு நம்ம எல்லாம் விரட்டி கொண்டிருக்கிற தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து திருச்சியிலே ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தி பேராசிரியர் ஜவஹர் நேசன் உட்பட பல ஆளுமைகளை அழைத்து நாம் திருச்சியிலே கல்வி உரிமை பாதுகாப்பு மாநாடு என்று நடத்தினோம். அதுபோல பல எழுத்தாளர்கள் அச்சுறுத்தப்பட்ட காலத்திலே கருத்துரிமை போற்றுதும் என்கிற தலைப்பிலே சென்னையிலே நாம் மாநாடு நடத்தினோம். திருப்பூரிலே நாம் நடத்திய மாநில மாநாட்டில் சமூக ஊடகங்களாலும் அதுபோல நம்முடைய கருத்தியல் எதிரிகளாலும் மிரட்டப்பட்ட பல எழுத்தாளர்களை கூட்டி ஒரு பிரம்மாண்டமான சங்கம நிகழ்வை நாம் நடத்தினோம். 50 ஆண்டுகளாக நாம் கடந்து வந்திருக்கிற பாதையை திருத்தி பார்த்தால் எத்தனை பயிற்சி முகாம்கள், எத்தனை போராட்டங்கள். இதிலே சென்னையிலே நாம் நடத்திய ஒரு வர்ணாசிரம மனு அநீதிக்கு எதிராக நாம் நடத்திய அந்த மாநாட்டை தொடர்ந்து பல்வேறு வழக்குகள், அதிலே கலந்து கொண்ட மாநிலத்தினுடைய துணை முதல்வர் மீது வழக்கு, அதிலே ஒரு வார்த்தை கூட பேசாமல் ஒரு பார்வையாளராக வந்திருந்த இந்து அறநிலையத்துறை அமைச்சர் மீதும் வழக்கு, நம்முடைய மதிப்புறு தலைவர், பொதுச் செயலாளர், தலைவர் என்கிற முறையில் நான் இவர்களையெல்லாம் இணைத்து ஒரு இடத்தில் அல்ல, இந்தியாவின் பல பகுதிகளிலே வழக்குகளை போட்டார்கள். சில வழக்குகள் தள்ளுபடியாயிற்று, சில வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது.
இப்படி ஒரு மிகப்பெரிய சவாலை எதிர்கொண்டு விட்டுத்தான் தஞ்சையிலே இந்த மிகப்பெரிய படை, எந்த வழக்குகளை கண்டும் எங்களுக்கு பயம் இல்லை, அதை சந்திக்கக்கூடிய தெம்பும் திராணியும் எங்களுக்கு உண்டு காலம் காலமாக. அதுவும் எந்த மண்ணிலே கூடியிருக்கிறோம்? இங்கே வந்திருக்கிற தோழர்கள் எல்லாம் உங்கள் மாநாட்டின் ஒரு பகுதியிலே நேரம் ஒதுக்கி இங்கே கம்பீரமாக நிமிர்ந்து நிற்கிற தஞ்சையினுடைய பெரிய கோயிலின் கலை அழகை நீங்கள் கண்டு வர வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்படி அந்த கோபுரத்தின் நிழல் கீழே விழாது என்கிற ஒரு செய்தி உண்டு. அது இல்லை என்பதுதான் அறிவியல். நிழல் கீழே விழுமா விழாதா என்பது குறித்து நமக்கு கவலை இல்லை. ஆனால் தோழர்களே, அந்த பெரிய கோபுரத்தின் கலை அழகையும் கால பெரு புயல்களை கடந்து நிற்கிற அதனுடைய பொறியியல் அறிவையும் பார்த்து வியக்கிற அதே நேரத்தில் அந்த கோயில் கட்டப்பட்ட காலத்தில் அதில் அடிமைகள் பயன்படுத்தப்பட்டார்கள் என்பதையும், அது வரி கொடுக்க முடியாமல் பலர் இதே தஞ்சையிலே தற்கொலை செய்து கொண்டார்கள் என்பதையும் இணைத்து பார்த்தால் நீங்கள் முற்போக்கு திசையில் சரியாக சிந்திக்கிறீர்கள் என்று பொருள். அதுபோல இந்த மண்ணில் உலகத்தின் மிகப்பெரிய அணையாக இருக்கக்கூடிய கல்லணையின் அந்த கால உறுதியை நெஞ்சில் நிறுத்துகிற அதே நேரத்தில் நம்முடைய வெண்மணியின் நெருப்பு நம்மை சுட்டது என்பதையும் இணைத்து பார்க்கிற கலை இலக்கிய படைப்பாளிகள் தான் இங்கே கூடியிருக்கிறோம். ஏனென்றால் ஒன்றையும் அதற்காக நாம் ஒன்றும் இங்கே கூட நாதஸ்வர கலை ஒன்றொன்றையும் மிக நுட்பமாக நாம் திட்டமிட்டு செய்திருக்கிறோம். நாதஸ்வரம் என்பது காலம் காலமாக நில உடைமை ஒரு கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாக இருக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு ஷேக் சின்ன மௌலானா என்கிற மகத்தான கலைஞனுடைய வாரிசுகள் அமர்ந்து இந்த கலைக்கு மதம் இல்லை, ஜாதி இல்லை, மொழி இல்லை என்பதனுடைய வெளிப்பாடாகத்தான் அந்த நாதஸ்வர கலையை வாசித்தார்கள். நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர் MA baby அவர்கள் கூட்டத்திலே பேசுகிற பொழுது சொன்னார், ஐயப்பன் கோயிலே அந்த ஹரிகராசனம் என்கிற பாடலை கேட்கிற பொழுது பக்தி இல்லாதவர்கள் கூட உருகி போவார்கள். அந்த பாடலும் இசையும் அவர் சொன்னார், அந்த பாடலை பாடியவர் ஐயப்பன் தினந்தோறும் அந்த பாடலை கேட்டுத்தான் விழிக்கிறார். ஆனால் அந்த பாடலை பாடுபவர் KJ Yesudas என்கிற மகத்தான கலைஞர். அவருடைய குரலுக்கு மதம் இல்லை. ஆனால் அந்த பாடலை எழுதியவர் தேவராஜன் என்கிற கம்யூனிஸ்ட் என்பதையும் இணைத்து பார்த்தால்தான் இந்த கலையினுடைய பன்மத்துவத்தை. அதுபோல ஆடி மாதத்திலே அதிகமாக ஒலிப்பது LR Eswari அம்மாவியர்களுடைய குரல். அம்மன் பாடல்கள் என்றாலே பொதுவாக எல்லோரும் நினைவுக்கு வருவது LR Eswari அம்மா தான். ஆனால் அவர் இளையாங்குடியைச் சேர்ந்தவர் என்பதும் அவருடைய இயற்பெயர் லூர்து மேரி ஈஸ்வரி என்பதையும் இணைத்து பார்த்தால்தான் தமிழ்நாடு எத்தகைய இழைகளால் பின்னப்பட்டிருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும் தோழர்களே. அதே போல இந்த தஞ்சையினுடைய வரலாற்றை பார்க்கிற பொழுது பன்னெடுங்காலமாக போற்றி இலக்கியத்தாலும் கலையாலும் இந்த தஞ்சை மாநகரமே இசையில ஃபியூஷன்னு சொல்றோம்ல, எல்லாவற்றையும் இணைப்பது போல நீங்க தஞ்சையை ஒரு சுற்று சுற்றி வந்தால் சோழ பேரரசினுடைய தடயங்கள் உண்டு, இங்கே ஆண்ட நாயக்கர் காலத்தினுடைய தடயங்கள் உண்டு, கடைசியாக ஆண்ட மராட்டிய மன்னர்கள் சந்துகளின் சரித்திரம் என்றே ஒரு தஞ்சாவூர் சந்துகளின் சரித்திரம் என்றே ஒரு புத்தகம் வந்திருக்கிறது. இங்கே தஞ்சாவூரில் இருக்கிற ஒவ்வொரு சந்தும் ஒரு வரலாறை சொல்லும். அப்படி அன்றைக்கு இருந்த சோழ பேரரசு, விஜயநகர பேரரசு, மராட்டிய ஆட்சி, பிறகு வந்து பிரிட்டிஷ் காலத்து ஆட்சி, பிறகு இங்கு இருக்கக்கூடிய நம்முடைய காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போராடிய விடுதலை போராட்டத்தின் தழும்புகள், நில உடைமை கொடுமையை, தீண்டாமை கொடுமையை, பெண்ணுரிமைக்காக போராடியவர்கள், இது எல்லாம் இணைந்ததுதான் தஞ்சை மாநகரம். ஏனென்றால் இன்றைக்கு நாம் இங்கே நின்று பேசிக் கொண்டிருக்கிற அதே நேரத்தில் தமிழ்நாட்டிலே பல்வேறு சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நான் ஒரு முறை எட்டுக்குடி கோயிலுக்கு போயிருக்கிறேன். அன்றைக்கு இருந்த ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டம் தான். அதிலே ஒரு ஆச்சரியமான காட்சி இருந்தது. பொதுவாக இந்த சடல் காவடின்னு சொல்லுவாங்க. அதில் முருகனுடைய படத்தை அலங்கரித்து கொண்டு வருவார்கள் அந்த சடல் காவடியில். ஒரு முறை நான் பார்த்த பொழுது ஒருபுறம் முருகன் இருந்தான், இன்னொரு பக்கத்தில் யார் இருந்தால் என்றால் பி சீனிவாசராவினுடைய படத்தை எட்டுக்குடி முருகன் கோயிலுக்கு காவடி எடுத்து போகிறவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஏன்னா உண்மையிலே பொன்னியின் செல்வன் அப்படின்னு கல்கி அவர்கள் நாவல் எழுதியிருக்காரு, மணிரத்னம் ஐயா படம் எடுத்திருக்கிறார். ஆனால் உண்மையிலேயே பொன்னியின் செல்வன் யாருன்னு கேட்டீங்கன்னா பி சீனிவாசராவ் தான். ஏன் தெரியுமா? பி சீனிவாசராவ் என்கிற அந்த சிகப்பு நதி காவிரி உற்பத்தியாகிற அதே குடகு மலையிலிருந்து தான் புறப்பட்டு தமிழ்நாட்டை நோக்கி வந்தது. காவிரியின் கடை மடையாக இருக்கக்கூடிய திருத்துறை பூண்டியிலே தான் அந்த போராளி புதைக்கப்பட்டிருக்கிறார். எனவே பொன்னியின் செல்வன் ராஜராஜ சோழன் மட்டுமல்ல, பி சீனிவாசராவ் அவர்களும் கூட உண்மையிலேயே ஒரு பொன்னியின் செல்வன் தான். குடகிலிருந்து புறப்பட்டு வந்த காவிரி பயிர்களை செழிக்க வைத்ததென்றால் பி சீனிவாசராவ் உரிமைகளை செழிக்க வைத்த போராளியாக இந்த மண்ணிலே இன்றைக்கும் உறங்கிக் கொண்டிருக்கிறார். இதுதான் தஞ்சை மாவட்டத்தினுடைய நீண்ட நெடிய வரலாறு. இங்கே வந்திருக்கிற எங்களுடைய அன்பு தலைவர், மதிப்புறு தலைவர் சு வெங்கடேசன் அவர்கள் ஒவ்வொரு முறை புத்தக திருவிழா துவங்குகிற பொழுதும் எழுத்தாணிக்கார தெரு என்றே மதுரையிலே ஒரு தெரு இருக்கிறது. அங்கிருந்து தான் வாசிப்பை துவங்கிவிட்டு புத்தக திருவிழாவை துவங்குவார்கள். ஆனால் இந்த தஞ்சைக்கு இருக்கிற சிறப்பு என்றால் அன்றைய ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தினுடைய தரங்கம்பாடியிலே தான் தமிழின் முதல் அச்சு எழுத்து கோர்க்கப்பட்டது. தரங்கம்பாடியிலே இன்றும் அந்த பழைய அச்சகம் இருக்கிறது. எனவே தமிழின் முதல் அச்சு எழுத்து உருவான தஞ்சை மண்ணிலே தான் எழுத்தாளர்கள், கலைஞர்கள், பண்பாட்டு போராளிகள் இன்றைக்கு கூடியிருக்கிறோம். ஆனால் இந்த எழுத்தை எழுத்தாளர்கள் நினைத்ததை எழுத முடிகிறதா என்று கேட்டால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், இன்றைக்கும் கூட பல்வேறு வழிகளில் மதவெறி சக்திகள் தமிழ்நாட்டை அமளிக்காடாக முயற்சிக்கிறார்கள். இன்னொரு புறத்தில் பல உலகளவில் பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனத்தினுடைய ஒரு கண்காட்சியை நாம் அமைத்திருக்கிறோம். உண்மையிலேயே அந்த கண்காட்சியை பார்த்தால் மிகச்சிறப்பாக உருவாக்கி இருக்கிறார்கள். நம்முடைய பொதுச் செயலாளர் சொன்னார். எதற்காக சொல்லுகிறேன்னா, இவர்கள் இங்கே இருக்கிற நம்முடைய முற்போக்கு எழுத்தாளர்கள் பாலஸ்தீனத்திலே செத்து விழுகிற பச்சிலம் குழந்தைகளுக்காகவும் யார் ஒருவர் தன்னுடைய எழுத்தால் கலையால் அழுகிறானோ, அது மட்டுமல்ல எழுகிறானோ, அவன்தான் உண்மையான கலைஞனாக இருக்க முடியும். அப்படி ஒரு சர்வதேச கடமை நமக்கு உண்டு. அந்த வகையில் தோழர்களே, நம்முடைய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் 50 ஆண்டுகளை கடந்து வந்திருக்கிறது என்று சொன்னால், அந்த வெற்றிக்கான ஒற்றை வரியிலே நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய ஒற்றுமை, நம்முடைய கலை, நம்முடைய பண்பாடு. இன்றைக்கு கலையிரவு என்கிற வடிவத்தை தமிழ்நாட்டுக்கு அளித்த அமைப்பு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம். 50 ஆண்டுகளாக எழுத்தாளர்கள் கூடி இவ்வளவு காலம் ஒற்றுமையோடு இந்த அமைப்பை நடத்தி வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு ஒரே காரணம்தான், நமக்கு ஒரு வலுவான சித்தாந்தம், வலுவான கருத்தியல் தான் நம்மை 50 ஆண்டு காலமாக தடம் புரளாமலும் தடுமாறாமலும் வழிநடத்தி சென்றிருக்கிறது என்கிற அந்த பெருமித உணர்வோடு இந்த 50 ஆண்டுகளை கடந்திருக்கிற தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கே என்று முழக்கத்தோடு உருவான நம்முடைய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் இன்றைக்கு ஒரு பண்பாட்டு பேரமைப்பாக உருவாக்கி இருக்கிறது. அந்த வகையில் இந்த தஞ்சையிலே நடைபெறக்கூடிய மாநாடும் நம்முடைய வரலாற்றில் நிச்சயமாக வழக்கமாக பொன்னெழுத்துக்களில் பொறிக்கப்படும் என்று சொல்வார்கள். அதெல்லாம் இனிமேல் சாத்தியம் இல்லை. பொன் விற்கிற விலையில் இனிமேல் எதையும் பொன் எழுத்துக்களெல்லாம் எழுத முடியாது. எனவே வழக்கம் போல நம்முடைய வேர்வையால், இரத்தத்தால் இந்த மாநாட்டின் வெற்றியையும் எழுதுவோம் என்று சொல்லி என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.